என்னப்பா ச்சீ! காலையிலேருந்து ஒரே சாரல், ஒரே தூறலா இருக்கு.
சாரலு தூறல்னுக்கிட்டு உன்னைய தான் நேற்று கடைக்கு பக்கம் வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல, நீ வந்தாலே பீடையா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏன் வர்ற?
ம். ம். என்ன பண்றது? தலைவிதி உன் கடைக்கெல்லாம் வரணும்னு.
ஆ
நேத்து குடுத்த ஒரு சட்டையும் கிழிச்சிட்ட.
ஆ இந்த சாரல் அடிக்குது தூறல் அடிக்குதுங்கிறியே, பெங்களூர் நகரத்துல எவ்வளவு பெரிய மழை பெஞ்சுக்கிட்டு தெரியுமா?
அ இன்னைக்கு என்ன நிலைமையில பண்ணி வச்சிருக்கேன்னு தெரியல. எவ்வளோ பெரிய மழை பெஞ்சிருக்கு?
நல்ல கனமழைப்பா, தண்ணி வந்து ஆல்ரெடி தேங்கி நிக்குதான்.
ம்.
நம்ம சென்னையெல்லாம் தேங்கி நிக்கும்ல,
ம். கூட்டணி ஆட்சி தானே, அதனால அப்படி இருக்கு.
அப்படிலாம் கிடையாது. இயற்கை என்ன, இயற்கைக்கு தெரியுமா கூட்டணி ஆட்சி இருக்கிற இடத்துல மழை பெய்யணும் அப்படின்னு?
ம். நம்ம ஒழுங்கா வேலை பண்ணியிருந்தா ஏன்யா தண்ணி போகாம இருக்கு?
இல்ல இல்ல, அப்படியாவது அது நல்லதுன்னு நினைச்சுக்கோ.
அ.
நல்லாட்சி நடக்குது, அதனாலதான் மழை பெய்யுதுன்னு நினைச்சுக்கலாம்.
ம்.
நீங்க ஆட்சியில இருக்கீங்கல்ல, உங்க கூட்டணி என்டிஏ கூட்டணி, எங்கேயாவது மழை பெய்யுதா?
இப்ப ஆமா. ஆமா.
அந்த மாதிரி நல்லவங்க இருக்கிற ஊர்ல நல்லவங்க ஆட்சி செய்யற இடத்துலதான் மழை பெய்யும்.
ஆ. ஐயோ! இன்னும் கொஞ்ச நாள்ல பாருயா, ஒடிசா சைடுலாம் மழை பெய்யும்.
ஆஹ் இதுதான் ஒடிசாவில நவீன் பட்நாயக் இருந்தார்ல, அவர் இருக்கிற வரையும் நல்லா மழை பெஞ்சுது.
அப்பல்லாம் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. ஆமா. ம்.
எப்ப அங்க பாஜக ஆட்சியை பிடிச்சதோ அப்பல இருந்து மழையே பெய்யலங்கிறாங்க.
யோவ்! பருவமழையே இனிமேல் தாங்க தொடங்கும்.
ஆஹ் பருவமழை.
இதுக்கப்புறம் தாங்க மழை பெய்யும். இப்பவே மழை பெய்யும்.
ஆஹ் சரி பாத்தியா, ம் சரி மழையெல்லாம் விடு, மழையெல்லாம் விடு.
ஆ. இங்க மழை பெஞ்சா தான் தெரியும். என்ன நிலைமையில இருக்கு, மிதக்குதா இல்ல பறக்குதான்னு. ம்.
அதாவது சக்தி புயல் அப்படிங்கிற ஒரு புயல் வரப்போதான்ப்பா.
ம்.
அடுத்த ரெண்டு நாளைகளுக்கு மக்கள்லாம் கொஞ்சம் சேஃபா இருந்துக்கோங்க. ஏன் அப்படின்னா அது நீலகிரி மாவட்டத்துல தான் அதிகமா பெய்யுங்கிறாங்க.
ம். ம்.
ஸோ நீலகிரி மக்கள் சேஃபா இருந்துக்கோங்க. அதே போல அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மேல இருக்குல்ல, கோயம்புத்தூர் இந்த மாதிரியான மாவட்டங்கள், ஆமா அங்கேயுமே வந்து மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆமா. ஆமா. தேனி இந்த மாரி மாவட்டங்கள்லாம். ம்.
ஏன்னா இயற்கை நம்ம நம்ப முடியாதுங்க.
ஆமா.
கனமழை ஆரஞ்சு அலர்ட்டுமாங்க, விட்டா ரெட்டு ரெட்லயே ரெட் ஆயிரு போயிடும்.
ஆமா.
அதனால நம்ம கொஞ்சம் சேஃபா இருந்துக்குவோம்.
சரி, சக்தி புயல விடு. ஏதோ இடி ரெய்டு புயல், அந்த புயல், இந்த புயல்ன்றாங்க. கேள்விப்பட்டியா?
அதெல்லாம் அதெல்லாம் சரியா போயிரும்பா.
என்ன சரியா போயிரும்?
ஏற்கனவே விசாகன் அவர்கள் வந்து விசாரிச்சு பார்த்தாங்க.
ஒத் ஓ வாக்குமூலம் குடுத்துட்டாரு. அ.
இல்ல அவர்கிட்ட இருந்து ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அவர் வந்து எந்த தப்பும் பண்ணல.
ம்.
எங்க ஆட்சியில என்ன தப்பு நடக்கும்?
ம்.
அதாவது அதிமுக ஆட்சினா ஏதாவது பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
அதான் அதிமுக காரங்கலாம் என்ன பண்ணியிருக்காங்க, சென்னை ஃபுல்லா கிட்டத்தட்ட சென்னை நெறைய நகரங்கள்ல, யார் அந்த தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் ஒட்டாங்க.
ஆஹ் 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 இப்போ போஸ்டர் யாருனாலும் ஒட்டலாம்ப்பா. நான் கூட யார் அந்த துவாரகை செல்வன்னு வெட்டலாம் நானு.
ம். ம்.
அதெல்லாம் நீ என்ன தப்பு பண்ணவேன்னு ஆயிருமா?
ஒட்டலாம். ம்.
அதெல்லாம் கிடையாது.
இதுக்கு முன்னாடி யார் அந்த சார்ன்னு ஒட்டுனாங்க. இப்ப யார் அந்த தம்பி?
ம்
என்ன லிஸ்ட் போயிட்டே இருக்கே. அ.
லிஸ்ட் போயிட்டு தான் இருக்கும். ஆனா குற்றவாளிகளுக்கு நாங்க தண்டனை கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
ம். அடைக்கலம் குடுப்பீங்க.
தண்டனை கொடுப்போங்கிற அடைக்கலங்கிற.
ஆ. ம்.
நேத்து நீ ஏதோ சொன்னியே, ஆமா அவன் அங்கலம் அலங்கோல ஆட்சியா?
ஆமா. அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சி.
இன்னைக்கு இவர் சொல்லியிருக்காரு தெரியுமா, இதுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு சேகர் பாபு அவர்கள்.
ம். யாரு? சேகர் பாபு. ம்.
துன்பகரமான ஆட்சி தூத்துக்குடியே சாட்சி, சாத்தான் மாதிரியான ஆட்சி சாத்தான்குளமே சாட்சி அப்படிங்கிற மாதிரி.
ம். அதுக்கு அப்படியே அப்படியே எதிர்க்கட்சி தலைவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
ஆஹ்
அரக்கர்களோட ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சி.
ஆஹ்
பாழா போன ஆட்சிக்கு தஞ்சாவூரே சாட்சி அப்படின்னு போட்டிருக்காரு. தஞ்சாவூர்ல இது சம்பந்தமா கண்டன ஆர்ப்பாட்டம்லாம் நடத்த போறாங்களாம்.
ஆமாப்பா, நேத்து வந்து நீ தெய்வ செயலை பத்தி சொன்ன.
ஆமா.
இப்போ வந்து கோவில்கள் நகரமா இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டம், அங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம். ஆமா. உங்க ஆட்சியில நடக்கிற சகஜம் தான்.
ஸோ இல்லப்பா, இவர் சொல்லியிருக்காரு, த தப்புகள் நடக்கிறது எல்லா ஆட்சியிலும் நடக்கும், அதுக்கு நம்ம தண்டனை கொடுக்குறோமா அப்படிங்கிறதான் கேள்வி, அதை நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ம். ம். ம்.
அதாவது நம்ம இவ்வளவு வந்து சட்டம் ஒழுங்கு இவ்வளவு சிறப்பா இருக்கக்கூடிய நம்ம மாநிலத்திலே நம்ம மாநிலத்திலே இப்படி இருக்குன்னா அந்த வடக்கெல்லாம் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறதான்.
சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்கு. ம். நீயே சொல்லிக்கிற, சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்கு அப்படின்னு.
அங்கங்க பார்த்தா வெட்டுறாங்க, குத்துறாங்க, பாலியல் வன்கொடுமை நடக்குது, சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குன்ற.
ம். போலீஸ் நடவடிக்கை எடுக்குதா இல்லையாப்பா?
ம்.
அதானப்பா கேள்வி இப்ப.
போலீஸே போலீஸ் துறை யார் வச்சிருக்கா கையில?
அதான் நான் என்ன சொல்றேன், இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறது தப்பு.
ம்.
அதை வந்து எல்லாருமே நம்ம ஒத்துக்கிடுவோம்.
ஆமா. ம்.
ஆனாலுமே போலீஸ் நடவடிக்கை எடுக்குதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரி சரி.
ஏற்கனவே தெய்வ செயல் மேல வழக்கு பதிஞ்சிருக்காங்கல்ல, அவரை கட்சியை விட்டு நீக்க வர போறாங்க, தெரியுமா உனக்கு?
ஆ அப்படியா? இன்னும் நீக்கல அப்ப.
ஆ.
இனிமேதான் நீக்கவே போறீங்க.
இல்ல, குற்றம் ச உறுதியானுச்சுன்னா கண்டிப்பா அவனை வந்து கட்சியில இருந்து நீக்கிடுவாங்க.
ம். என்ன கட்சியா வேற எதுக்குமா? பூரா பேர் அங்கதான் இருக்கிறான் குற்றம் பண்றவன் ஃபுல்லா. நீ சொல்ற சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்கு, நாங்க அப்படி இருக்கு இப்படி இருக்குன்ற.
ம்.
ஆனா அந்த பொண்ணு இருக்குல்ல, அரக்கோணத்துல அந்த தெய்வ செயலால பாதிக்கப்பட்டுச்சுல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, போலீஸ் காவல்துறையே வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, காவல்துறையே ரொம்ப மெத்தனமா நடந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வீடியோவே வெளியிட்டு இருக்காங்க.
ஆமா. ம். ஆமா, காவல்துறை மேல எனக்கு நம்பிக்கையே இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வீடியோ நான் வந்து காவல்துறை கிட்ட கொடுத்த ஆவணங்களும் என்னுடைய வீடியோக்களும் பாத்தீங்க அப்படின்னா திமுக ஐடி விங்கை சேர்ந்த ரமேஷ் அப்படிங்கிறவருக்கு போயிருக்கு.
ஆமா. ம்.
இது யார் அவங்களுக்கு கொடுத்தா? எனக்கு வந்து என்ன பாதுகாப்பு இருக்கு? எனக்கே பயமா இருக்கு, நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிடுவேனோ அப்படிங்கிற பயம் கூட எனக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்.
இப்ப வந்து காவல்துறையினர் அந்த பெண்ணுக்கு நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும், இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதான் நம்முடைய கோரிக்கை.
ஆமா.
அது வந்து திமுக காரரா இருந்தாலும் சரி, எந்த கட்சிக்காரரா இருந்தாலும் சரி, இது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபடுறவங்கள கண்டிப்பா தண்டனை கொடுத்தே ஆகணும், அவங்கள தண்டிச்சே ஆகணும்.
ம்.
இதுதான் எல்லாருடைய கோரிக்கையாவும் இருக்கு. இப்படி நடந்துகிட்டா மட்டும்தான் நம்ம ஆட்சி சிறப்பான ஆட்சியா இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே ஏறி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அடுத்த வருஷம் காணாம போயிரும். அதான் அடுத்த வருஷம் காணாம போயிரும்.
ஏற்கனவே எடப்பாடி அடிச்சுக்கிட்டு இருக்காரு, நயினார் நாகேந்திரன் அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஒத்துக்கிற.
ஆமா, உண்மையை ஒத்துக்கிட வேண்டியதுதான்ப்பா. என்னப்பா பிரச்சனை இருக்குன்னா பிரச்சனைன்னு ஒத்துக்கிடணும்.
ஆனா இதெல்லாம் க கவனிக்கப்பட வேண்டிய முதலமைச்சர் என்ன பண்றாருன்னா, ஊட்டியில போய் உட்காந்துக்கிறாரு. ம்.
இப்ப ஊட்டியில நீலகிரியும் tamilnadu ல தானே இருக்கு. ஊட்டி என்ன சிங்கப்பூர்ல இருக்கா?
ம். சென்னை தானே தலைநகரம், அங்க இருந்து தானே நம்ம நிர்வாகத்தை கவனிக்க முடியும்.
ஆஹ் இல்ல, இப்ப சென்னையில தலைநகரம்னா சென்னையில மட்டும் அரசு நலத்திட்ட உதவிகள்லாம் கொடுத்தா போதுமா? நீ ராமநாதபுரம் தானே, உங்க மாவட்டத்துக்கு முதல்வர் எல்லாம் வருவார்ல, அப்ப எதுக்கு வர்றாரு?
சரி சரி. ஆமா. எங்க வராரு? எலெக்ஷனுக்கு மட்டும் வருவாரு.
இன்னைக்கு இருபது நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வச்சிருக்காரு.
ம். எங்க?
ஏற்கனவே முடிவுற்ற ஐந்து திட்டங்களை இன்னைக்கு மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்காரு.
ம்.
இப்படிப்பட்ட முதல்வர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்ப்பா. நீ எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத.
நல்லா நல்லா முட்டை கொடு,
ரெண்டாயிரத்துல பிறந்துட்டு நீ எல்லாம் பேசுறியாக்கும்.
நல்லா முட்டை கொடு.
ம்.
அப்புறம் அந்த உங்க கூட்டணி கட்சி இருக்காருல்ல, சசி தரூராமே, என்ன பாஜக சைடு வர போறாரு அப்படி இப்படின்னு உங்க காங்கிரஸ்காரங்களாம் உருட்டிட்டு இருக்காங்க, என்ன விஷயம்?
யாரு? ஆமா, இது என்னன்னா அவங்களுக்கு வந்து நிலவரம் தெரியலப்பா.
ம். உனக்கு தெரியுது.
அதாவது ஒரு ஆமா ஒரு குழு அமைத்து அந்த குழுவுல எல்லா கட்சிக்காரங்களும் இருக்காங்க.
ம். ஆமா ஆமா ஆமா.
சுப்ரியா சூலே யாரு என்சிபி அவங்க இருக்காங்க, சரத்பவாருடைய பொண்ணு.
என்சிபி சரத்பவாருடைய பொண்ணு.
அதே மாதிரி இங்க kanimozhi அவர்கள் இருக்காங்க.
ம்.
எல்லா கட்சியும் சேர்ந்த ஒவ்வொரு நபர்களும் எடுத்திருக்காங்க. அங்க shashi tharoor ஐ வந்து எடுத்து இந்த குழுவுல போட்டிருக்காங்க. இதுக்கு காங்கிரஸ் கட்சியினர்களும் வயிறு எரியுது.
ம்.
ஐயோ நம்ம போயிருந்தா வெளிநாடுகளுக்கு சுத்தலாமே அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு சசி தரூரை நீங்க போடாதீங்க, shashi tharoor ஐ நீங்க போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
உண்மைதான். இப்படி பேசி பேசி ஒவ்வொருத்தரையா வெளியே அனுப்ப போறீங்க காங்கிரஸ் கட்சியில இருந்து. மொத்த கட்சியும் முடிய போகுது எனக்கு தெரிஞ்சு.
அதெல்லாம் இல்லப்பா. ஆமா, காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு உள்கட்சி பிரச்சனை நிறைய இருக்கு.
ம்.
இன்னைக்கு கூட இவர் சொல்லியிருக்காரு பத்தியா, கார்த்திக் சிதம்பரம் என்ன சொல்றாரு?
ம். என்ன சொல்றாரு?
தேசிய கட்சியினுடைய தயவு இல்லாம யாரும் ஆட்சியை பிடிக்க முடியாதுங்கிறாரு.
எனக்கு தெரிஞ்சு மறைமுகமா உங்களுக்கு தான் எச்சரிக்கை விடுறாருன்னு நினைக்கிறேன், பாத்துக்க.
நாங்க என்ன சொல்றோம், அவர் வந்து இப்ப பாஜகவை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து அவங்க தேசிய கட்சியா இல்ல என்ன சொல்றது ஒரு மாவட்டத்தினுடைய கட்சியான்னு தெரியல.
ம்.
அவரே ஜெயிப்பாரா அப்படிங்கிறது ஒரு இக்கட்டான சூழ்நிலை.
அவர் இன்னொரு விஷயம் சொன்னாரு, கேள்விப்பட்டியா? அதாவது அதிமுக இன்னமுமே வலுவாதான் இருக்கு, ஸோ அதிமுக ஒன்றும் வலுவெல்லாம் இழக்கல அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு.
ம்.
பார்த்து புடிங்கி இடிங்கிட்டு போயிட போகுது.
அதான் சிவகங்கை மாவட்டத்துல அவர் ஜெயிக்கிறதுக்கு அதிமுக தானே காரணம்.
<laughs> ம்.
வேலை பார்த்தது திமுக காரன், ஆனா இவர் பாராட்டு தெரிவிக்கிறது அதிமுகவுக்கு.
என்ன பண்றது?
என்னப்பா விசுவாசமே இல்லப்பா அவருக்கெல்லாம்.
ம்.
சரி பாத்தியா, நம்ம shashi tharoorல ஆரம்பிச்சு இவருக்கு போயிட்டோம்.
ம்.
யாரு? கார்த்தி சிதம்பரத்துக்கு போயிட்டோம்.
கார்த்திக் சிதம்பரம் எல்லாம் ஒரு கட்சி தானே.
இதுக்கு எல்லாம் எல்லா பிரச்சனை என்னது?
ம்.
இந்த இதுதான் பாகிஸ்தான் தான். இந்த பாகிஸ்தானாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு, மக்கள்லாம் சாவுறாங்க.
பாகிஸ்தான். ஆமா. இந்த india pakistan தாக்குதல்லாம் நடந்துச்சுல. ஸோ அந்த டயத்துல வந்து இந்த அட்டாரி வாகா எல்லையில வந்து இந்த கொடியிறக்க நிகழ்வோ கை குலுக்குற நிலவோ நிகழ்வோ எதுவுமே நடக்கல.
ஆமா. ம். ஆமா.
ஆனா இந்த பன்னிரெண்டு நாளுக்கு அப்புறம் இப்ப நடக்க போகுது.
ம். ம்.
ஸோ திரும்பவுமே அந்த கொடியிறக்க நிகழ்வு இதெல்லாம் பண்ண போறாங்க.
ம்.
ஆனா அந்த போயிட்டு சம சம்பிரதாயமா கையெல்லாம் கொடுக்குவாங்களா அதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
கொடியிறக்கிற நிகழ்வு மட்டும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி indian government அறிவிச்சிருக்காங்க.
ஆமா, இனிமே இந்த பாகிஸ்தான் கூட எந்த ஒரு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாதுன்னு சொல்லிடணும்.
ம்.
ஏன்னா அவங்க தான் நமக்கு தொடர்ந்து பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒண்ணு மண்ணா இருந்தவங்கள இப்படி பிரச்சனையாக்கி விட்டாங்க பாத்தியா?
நேத்து தானே மண்ணுரிமை போராளி அது இதுன்னு.
அது நான் யார சொன்னேன்னா, அந்த இவங்களை கொன்னாங்கள பயங்கரவாதிகள், அவங்கள பத்தி சொன்னேன்.
ம். ம்.
நீ சொன்னேல, அது என்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, நேத்து ஒருத்தர் கொல்லப்பட்டார்ல, அவருக்குமே பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய தேசிய கொடியை அவருடைய அந்த டெட் பாடி இருக்குல்ல, அது மேல வச்சிருக்காங்கப்பா.
ம். ஆமா. ம்.
அதனால இந்தியர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க என்ன உங்களுடைய பாகிஸ்தான் கொடிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கா இல்லையா?
அதுதான். ம்.
நாங்க இந்தியர்கள் சொல்றோங்க, பாகிஸ்தான் கொடியை உங்க நாட்டு ராணுவ வீரர்கள் செத்தாங்கன்னா அவங்க மேல போத்துங்க, நாங்க வந்து உங்களை ஒன்னும் சொல்லல. ஆனா தீவிரவாதிகள் மேல போய் பத்து பொத்துறீங்களே, ஒரு காலத்துல பாகிஸ்தானும் எங்க கூட இருந்ததுதான், அதுக்காகவாவது நாங்க சொல்றோம் கேளுங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ம். அதான் அவங்களே வெளிப்படையா அறிவிக்கிறாங்க கிட்டத்தட்ட நாங்க பயங்கரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிக்கிறாங்க.
ம். ம். அவங்க வெளிப்படையா அறிவிக்கிறாங்க.
ம்.
நானுமே உன்கிட்ட வெளிப்படையா சொல்லிட்டேன், இந்த வீடு கடைக்கு வராதா வராதான்னு.
ம்.
ஆனா நீ வந்துகிட்டே தான் இருக்க. மழை நின்றுச்சுப்பா, போப்பா, அந்த அங்க போய் உட்காரு.
என்ன பண்றது? உன் கடைக்கு வந்தா எப்படி என்ன பண்ண முடியும்?
இந்த அங்க போய் தாயம் விளையாடு, அந்த தாயம் விளையாடுறாங்க பாரு, அவங்க கூட போய் விளையாடு.
ரைட்டு.
அண்ணே நட்டு அண்ணே.
நட்டு அண்ணனா? ஏமா நேத்து நீ தானம்மா அந்த சட்டையை தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன்ல, அப்ப புடிங்கிட்டு போனேன்ல, அப்ப நட்டோன்னே
அது வீட்டுக்காரர் கூப்பிட்டாருன்னு பதட்டத்துல ஓடிட்டேன்.
வீட்டுக்கார கூப்பிட்டாரு நான் போனேன், எனக்கு பத்து ரூபா கொடுக்கணும், வீட்டுல போனா ஓசிக்கு அயன் பண்ணிடலாம், அதனால அங்க போனேன், அப்படித்தானே?
அப்படியெல்லாம் இல்லைங்கண்ணே. சரி இதான் வந்துட்டேன்ல, இன்னைக்கு இதை அயன் பண்ணி கொடுங்களேன்.
அதெல்லாம் கிடையாதும்மா, அதெல்லாம் முடியாது, அயன் பண்ணலாம் தர முடியாது. நீ உன் இஷ்டத்துக்கு வருவ, கரண்ட் இல்லைன்னா வருவ, இல்லைன்னா எடுத்துட்டு போயிருவ, உனக்கெல்லாம் பண்ணி கொடுக்க முடியாது, எடுத்துட்டு கிளம்பு.
இன்னைக்கெல்லாம் வீட்டுல கரண்ட் இருக்குண்ணே, ஆனாலும் உங்ககிட்ட தான் அயன் பண்ணுவேன்னு துணி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ ஏன், என்ன காரணம்?
அந் அது வந்து நீங்க நல்லா அயன் பண்ணுவீங்கன்னுலாம் கிடையாது.
ஆ
எங்க வீட்ல அயன் பாக்ஸ் போட்டா கரண்ட் இழுத்து கரண்ட் பில் அதிகமாயிருமோன்னு ஒரு பயம் தான்.
ஆ
இப்ப வேற மறுபடியும் கரண்ட் பில்ல ஏத்த போறாங்கன்னு வேற பேசிக்கிட்டு இருக்காங்க.
அது வந்து பொய். அமைச்சர் சிவசங்கர் அவர்களே சொல்லிட்டாரு, மின்சாரத்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவரே சொல்லிட்டாரு, இது போன்ற ஆதாரமற்ற செய்திகளை யாருமே நம்பாதீங்க, அந்த மாதிரி வீடுகளோட மின் பயன்பாட்டு கட்டணத்தை நாங்கள் வந்து உயர்த்த மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி உறுதியா சொல்லிட்டாரு.
ஆ. ம்.
ஒருவேளை தொழிற்சாலைகள் உயர்த்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன், அதுவுமே இன்னும் சொல்லலை. ஸோ வீட்டில் நீங்க பயன்படுத்துறதுல எந்த பாதிப்பும் வராது.
மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டோம். அவ்வளவுதான்.
அப்ப உயர்த்த மாட்டாங்கன்னா நான் திரும்ப துணி எடுத்துட்டு போயிரட்டுமா?
ம். எடுத்து போமா, உன்னை உன் வியாபாரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோமா நானு?
சரி, உங்ககிட்ட நெறைய விஷயம் பேசலான்னு வந்தேன். பக்கத்து வீட்டு, எதிர்த்த வீட்டு புரணி எல்லாம் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். தொரத்துறீங்களே!
என்னது புரணி பேச வந்தியா?
ஆ.
அப்ப வெய்யி வெய்யி பேச தரேன்.
ஆ.
என்ன புரணி? யாரை பத்தி பேச போற? உங்க எதிர்த்த வீட்டுல ஒரு அக்கா இருக்கு, அந்த அக்கா பத்தியா?
ஆ அந்த அக்காவ பத்தி பேசட்டுமா? இல்ல இன்னொரு புரணி இருக்கு அத பத்தி பேசட்டுமா?
சரி, மொத இன்னொரு புரணியை பேசு, அதுக்கப்புறம் அந்த அக்காவை பத்தி பேசுவோம்.
இப்ப ரவிமோகனுக்கும், அவங்க வைஃப் ஆர்த்திக்கும் டைவர்ஸ் ஆச்சுல்ல.
ஆமா.
டெய்லி பக்கம் பக்கமா ஏதாவது ஒண்ணு போட்டுக்கிட்டே இருக்காங்க சோசியல் மீடியால.
ஆமா ஆமா.
இன்னைக்கு வந்து ஆர்த்தி வந்து சோசியல் மீடியால போட்டிருக்காங்க.
சரி,
நாங்க வந்து பிரிஞ்சதுக்கு காரணமே மூணாவதா ஒரு நபர் தான் சொல்லியிருக்காங்க.
அந்த மூணாவது நபர் யாரு அப்படிங்கிறதான கேள்வியா இருக்கு. அந்த மூணாவது நபரோட பேரை சொல்ல வேண்டியதானே. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஜெயம் ரவி தான் இப்ப ரவி மோகனா மாறி இருக்காரு.
ம்.
அவருடைய மனைவி ஆர்த்தி இருக்காங்கல்ல, அவங்களோட அம்மா, அவங்களோட அப்பா, இந்த குடும்பத்துல வந்து ரவி மோகனை வந்து ரொம்ப கட்டுப்பாடோட வச்சிருந்தாங்க.
ம். ம்.
அவருக்கு சுதந்திரம் இல்ல, அதனாலதான் அவர் இப்படி வந்து பிரிஞ்சு போயிட்டாருன்னு சொல்றாங்க.
ம்.
சோ இவங்க மூன்றாவது நபர்னு குறிப்பிடுறது யாரு அப்படிங்கிற கேள்விதான் இருக்கு. ஏமா ஒரு நடிகர்களுடைய பர்சனல் விஷயத்துல நம்ம ஏன் பேசிக்கிட்டு அது ஏதாவது சொல்ல போறாங்க?
அது கரெக்ட் தான். ஆனா எங்க அவங்க தான் எல்லா பர்சனலையும் பக்கம் பக்கமா போட்டிருக்காங்களே.
ஆ. ம்.
அவரு வந்து ஒண்ணும் வெறுங்காலோட வீட்ட விட்டு வெளிய போல.
ம்.
அவரு வந்து காஸ்ட்லியான டிரெஸ், செருப்பு எல்லாம் எடுத்துட்டு தான் போனாரு.
ம்.
ஆனா மக்களுக்கு வந்து ஏதோ அவர் பரிதாபமா காட்டிக்கிறாருங்கிற மாரி அவங்களே போட்டிருக்காங்க.
ஓ, பொது வெளியில வந்ததுனால இதை எடுத்து நாங்க பேசுறோம், அதை தான் நீங்க இதை சொல்ல வர்றீங்க.
ஆ. ஆமா. அதுதான். அதான் கருத்து.
ஆ. சரி, இப்படிதாம்மா குடும்பத்துக்குள்ள எத்தனை பிரச்சனை நடக்குது. கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்னு தெரிஞ்சா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருப்பாங்களா?
ம். கரெக்ட். இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகத்துக்கு வருது.
ம். ஆ.
ஒரு புள்ள எவ்ளோ அறிவா செயல்பட்டிருக்குன்னு பாருங்க.
ஆ.
உத்தரப்பிரதேசத்துல கல்யாணம் முடிவு பண்ணியிருக்காங்க.
சரி.
கல்யாணத்தன்னைக்கு மாப்பிள வந்து குடிச்சிட்டு வந்துட்டாராமா.
ஆ.
அதனால அந்த பொண்ணு கல்யாணத்தையே நிறுத்திருச்சு.
ஆ.
அந்த பையனும் கெஞ்சியிருக்கான். ஐயோ! நான் குடிக்கல. என் ஃபிரெண்ட்ஸ் தெரியாம ஊத்தி குடுத்துட்டாங்க. எனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லன்னு.
ஆ.
கல்யாணத்தன்னைக்கு கூட நீ குடிச்சிட்டு வரனா, நீ எவ்வளவு பெரிய குடிகாரனா இருப்பன்னு சொல்லி அந்த பொண்ணு கல்யாணத்தையே கேன்சல் பண்ணிடுச்சு.
ம்.
அது மட்டும் இல்ல.
ஐயய்யோ! ஆ.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு ஏழு லட்சம் ரூபாய் இழப்பீடு குடுத்திருக்காங்களாம்.
இது என்னம்மா கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்டிட்டாங்களே, அது இப்ப எதுக்கு இழப்பீடு? ஓ, கல்யாணத்துக்கு பண்ண செலவை கேட்கறாங்களாமா?
ஆமா. பின்ன எவ்வளோ ரெடி பண்ணியிருப்பாங்க.
ஆ.
அதுக்கு வந்து ஏழு லட்சம் ரூபாய் இழப்பீடு குடுத்திருக்காங்களாமா.
ஆமா. பாரேன், ஒரு குடி பழக்கத்தினால எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. கல்யாணமும் நின்னு போச்சு, ஏழு லட்ச ரூபா பணமும் போயிருச்சு.
ம்.
இதுதான் வந்து மிகப்பெரிய பாதிப்பு. அதனால அந்த குடி பழக்கத்தை யாராவது வச்சிருந்தீங்க அப்படின்னா, நீங்க குடிக்கிற பழக்கத்துல இருந்தீங்கன்னா அதை நிப்பாட்டிருங்க அப்படிங்கிறதான் நம்ம சொல்லக்கூடிய செய்தி.
ம்.
இதே யூபியில உத்தரப்பிரதேச மாநிலத்துல இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
அதாவது அனுராதா அப்படிங்கிற ஒரு பொண்ணு ஏழே மாதங்கள்ல இருபத்தைந்து ஆண்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்களாம்.
ம். இருபத்தஞ்சு பேரையா?
ஆஹ் இருபத்தஞ்சு பேர் ஏமாந்துருக்காங்க பாரு அந்த பொண்ணுகிட்ட.
அடேங்கப்பா!
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணை வந்து இப்ப கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
இவங்க ஏற்கனவே மத்திய பிரதேசத்திலையும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில சிக்கியிருக்காங்க.
ம்.
இந்த திருட்டு கல்யாண கும்பல் இருக்குல்ல, திருட்டு கல்யாணம் கிடையாது, இந்த கல்யாண ராணி அப்படிம்பாங்க.
ம்.
அதாவது ஆண்களை வந்து ஆசை வலையில விழ வச்சு அவங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களெல்லாம் புடுங்கிட்டு அவங்கள வந்து ஏமாத்தி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நெட்வொர்க்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த நெட்வொர்க்ல இருக்கிற பொண்ணு தான் இந்த அனுராதா. எல்லாரும் எச்சரிக்கையோட இருந்துக்கோங்க அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமா சொல்ல வர்றோம்.
இதுக்கு என்னங்க காரணம்?
ம்.
இருபத்தஞ்சு ஆண்கள வந்து லவ் பண்ணி ஏமாத்தியிருக்குன்னா, அவ்வளவா நாட்டுல பொண்ணுங்க கிடைக்காம பஞ்சமா இருக்கு?
ம்.
அவ்வளவா பசங்களுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது?
எல்லாம் அதுவும் ஒரு பிரச்சனையா இருக்கு.
ம்.
இன்னொன்னும் இந்த காசுக்காக இவங்க பண்றாங்கல்ல,
ஆமா.
ஆமா.
ஏமாற்று வேலைகள் நிறைய நடந்துகிட்டே இருக்கு. இன்னொரு எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா, நம்ம போன் இருக்குல்ல, போனுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்ல பத்தாயிரம் ரூபாய் ஏறிடுச்சு அப்படின்னு ஒரு மெசேஜ் வருமா.
ம். ம்.
அந்த பத்தாயிரம் ரூபாய் அந்த மெசேஜை நம்ம அமுக்கிட்டு நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்குள்ள போறதுக்கு பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டை நம்ம கொடுத்துட்டோம்னு வைங்களேன், நம்ம அக்கௌண்ட்ல ஏற்கனவே இருக்கும்ல பணம், அதை ஃபுல்லா உருவி விட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏமாற்று வேலைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
ம்.
டெக்னாலஜி வளர வளர அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனைகளும் வளர்ந்துகிட்டு இருக்கு. நம்ம தான் உஷாரா இருக்கணும். அதை தான் நம்ம மக்களுக்கு சொல்ல விரும்புறோம். நம்ம சாதாரண மக்களே எப்படின்னா, பெரிய பெரிய அதிகாரிகள் எவ்வளவு செக்யூரிட்டி இருக்கும், அதையெல்லாம் தாண்டி தெலுங்கானா ஆளுநர் மாளிகை இருக்குல்ல, ராஜ்பவனு, அங்க போய் ஹார்ட் டிஸ்க்கு, அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் இதெல்லாம் திருடி இருக்காங்க.
ஆமா. ம்.
ஆளுநருக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருக்கும், அங்கேயே இப்படி ஒரு சம்பவம் நடக்குன்னா நம்மள மாதிரி அன்றாடங்காட்சிகளுக்கு பாதுகாப்பு இல்லாதவங்களுக்கு என்ன சொல்ல. எனக்குமே நீ அப்பப்ப இங்கிட்டு வந்துட்டு போறது எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஏன்னா கல்லாப்பட்டியவே அப்பப்ப பாத்துக்கிட்டு இருக்க, அதுல இருந்து எதையும் தூக்கிட்டு போயிருவியோன்னு கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
அதெல்லாம் நீங்க பயப்படவே தேவையில்ல. ஏன்னா உங்களுக்கு எப்படியும் குடுக்க வேண்டியது தான் பாக்கி.
ம்.
அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க. அப்படியே என்ன நெறைய வாழுது எடுத்துட்டு போறதுக்கு. நாலு சட்டை தானே பரவால்ல.
ம்.
அது என் வீட்லயே இருக்கு நான் பாத்துக்கிறேன்.
நாலு சட்டங்கிறியே, யார் யார் உயர் அதிகாரிகள்லாம் என்கிட்ட சட்டையை கொடுத்துருக்காங்க. நீ சொன்னேல ரவிமோகன் வந்து விலையுயர்ந்த ஆடைகள்லாம் போட்டு போனாருன்னு அவங்க ஒய்ஃப் சொன்னாங்கன்னு, முன்னாள் மனைவி சொன்னாங்கன்னு.
ம். ம்.
அதே மாதிரி நிறைய விலை உயர்ந்த ஆடைகள் இங்க இருக்கு, அதை பாதுகாக்கிறதுக்காகவே நான் இங்க நின்னுகிட்டு இருக்கேன். உன்னோட பார்வையே சரியில்லையே.
ஆ இதுக்காகவே என் காசு செலவானாலும் பரவாயில்லன்னு ஒரு சிசிடிவி வச்சு, யாரெல்லாம் இந்த கடைக்கு வந்துட்டு போறாங்கன்னு நான் பாக்கலான்னு இருக்கேன்.
ம். இன்னும் அந்த காலத்திலேயே சிசிடிவி கேமரா அப்படி இப்படின்னு இருக்க. இப்பெல்லாம் ஏஐ வந்துருச்சு. ஒரு ஏஐ பொம்மையை வாங்கி இங்க உட்கார வச்சோம்னு வச்சுக்கோங்க, அதுவே பாத்துரும் நம்ம கல்லாக்கு எவ்வளவு காசு வருது, எவ்வளவு வெளியே போகுது.
ம்.
கொஞ்சம் விட்டோம்னு வச்சுக்கோமே, அதுவே நமக்கு வந்து இந்த மாதிரி அயன் பண்ணியே கொடுத்துரும். ஸோ மனிதனுடைய வேலை.
அப்புறம் நீங்க வந்து வீட்டுக்கு போ வேண்டியது தான்.
ஆ.
வேலை செய்யறதுக்கு ஏஐ உட்கார்ந்துக்க வேண்டியது தான்.
ஆமா, ஒரு ரெண்டு மூணு ரோபோ வாங்கி போட்டு நம்ம அந்த அங்க சேரை போட்டு அப்படியே நல்லா காத்து வாங்கிட்டு உட்காந்துருந்தோம்னா நமக்கு வியாபாரத்துக்கு வியாபாரமா போயிரும், வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும்ல. அதனால நானுமே ஏஐ நம்பலான் இருக்கேன் இனிமே.
நீங்க ஏஐ நம்புறீங்கன்னா, இப்ப நான் சொல்றத கேட்டுட்டு அப்புறமா நம்பலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுங்க.
ஆ. ஆ.
இப்ப சமீபத்துல வந்து ஏஐல வந்து ஒரு புதிய நெறியாளர கொண்டு வந்திருக்காங்க.
நெறியாளரா?
ஆ அதாவது இனிமே நெறியாளர் வந்து ஏஐல தான் இருக்க போறாங்க.
ஆ. ஆ.
அ அவங்க தான் வந்து இனிமே பேச போறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த நியூஸ்லாம் சொல்லுவாங்களே.
ஆமா.
சரி.
அதுதான்.
ஆ.
என்ன அவங்களும் இப்படி வந்துட்டா, அதுக்கப்புறம் என்னடா பண்றதுன்னு எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ஸ்வீடன்ல வந்து ஒரு கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஏஐ பண்ற வேலை எங்களுக்கு திருப்திகரமாவே இல்ல.
ஆ. ம். ம்.
அதனால நாங்க வந்து இனிமே மனுஷங்களே வேலைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஏஐ நம்பி மோசம் போயிட்டாங்கங்கிறியா?
ஆமா. அவங்க செய்யற வேலை வந்து கரெக்ட்டா இல்ல.
ம்.
எங்களுக்கு வந்து திருப்தியாவே இல்லன்னு.
ம். ம்.
அது மட்டும் இல்ல. இன்னும் நெறைய கம்பெனிஸ் வந்து மக்கள் கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் பேர பணி நீக்கம் செஞ்சுட்டு, அந்த இரண்டாயிரம் பேருக்கு பதிலா ஏஐ கிட்ட வேல வாங்குனாங்களாம்.
ம். ம்.
இப்ப அந்த கம்பெனிங்களும் வந்து அந்த முடிவுல தான் இருக்காங்களாம்.
ம். ம்.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது. மிஷின நம்புனா வேலைக்கு ஆவாது.
ம்.
மனுஷனையும் எடுத்துக்கலான்ட்டு.
என்ன இருந்தாலும் பகுத்தறிவு அப்படிங்கிறது வேணும்ல.
ம்.
இந்த மிஷினுக்கு நம்ம வந்து எல்லா விதமான வித்தைகளையும் கத்துக் கொடுக்கலாம். ஆனாலும் இந்த நேரத்துல இதை செய்யணும், இந்த நேரத்துல இதை செய்யக்கூடாது, இப்ப இப்படித்தான் இருக்கணும், தேர்தல் வருதா மக்களுக்கு காசு கொடுக்கணும், அதெல்லாம் ஏஐக்கு தெரியவா போகுது?
கரெக்ட்டு.
அதெல்லாம் எங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் தெரியும்.
ஆ.
அதனால ஏஐயும் நம்ப கூடாது, உங்களை மாதிரி எதிர்கட்சிகளையும் நம்ப கூடாது.
ம். ஆ.
நீ வந்து இங்க இருந்து போனேன்னு வச்சுக்கோயேன் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா வந்ததுல இருந்தே அமங்கலமாவே பேசிக்கிட்டு இருக்க, உன் வாயில இருந்து நல்ல வார்த்தையே வராது போல.
அப்படிங்களா? கரெக்ட் தான். ஏங்க அயன் பண்ண கொடுத்தது நாலு சட்டை, நாலு சட்டைக்கு இருநூறு ரூபா பில்லு போட்டிருக்கீங்க.
ம்.
நீங்க அந்த இருநூறு ரூபாய் விடவே மாட்டீங்கல்ல?
வச்சுட்டு போமா, தேய்ச்சி தர்றேன், வாய்களையே பேசிக்கிட்டே இருப்ப.
அவ்வளவுதான். இந்த மாதிரி நியாயமா கேட்டா மட்டும்தான் வந்து பேச்சே வராது.
ம். ஆ.
சரி தேய்ச்சி வைங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன்.
ம். கிளம்பு கிளம்பு.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், அந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.